தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் ChennaiVasthu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு அது மறுவற்றிய. வாஸ்து சார்ந்த விஷயத்தில் வாஸ்து உண்மையா அப்படிங்கிற கேள்வி நிறைய மக்களுக்கு இருக்கின்றது. ஒரு சில இடங்களில் நான் ஒரு சில இடங்களில் வாஸ்து பார்க்க போகும் பொழுது அவருடைய மகன் வாஸ்து பார்க்க அழைத்திருந்தார். ஆனால் அவருடைய அப்பா இது வாஸ்து உண்மையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை ஒரு தர்க்கவாதமாக வைத்தார். இந்த இடத்துல சொல்லக்கூடிய விஷயம் இது எப்படி சொல்கிறதுனா, சில விஷயங்களை நம்ம உணர்ந்துதான் ஆகணும், நிரூபிக்கிறதுக்கு வழி கிடையாது. அது வாழ்நாள் காலம்தான் நம்ம அதை நிர்ணயிக்கக்கூடிய செயலை செய்யணும் அப்படின்னு சொல்லுவேன். அந்த வகையில் இப்போ கிணறு இருக்குங்க, தண்ணீர் எல்லா இடத்துலையும் வியாபித்திருக்கின்றது. அந்த தண்ணீரை நம்ம எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் கிணறு வெட்டணும் அல்லது ஆழ்துளாய் கிணறு போடணும், இல்லை மழை காலங்களில் தண்ணீரை சேமித்து வைக்கணும். இதுதான் முறை. அதே போல் மின்சாரம் வருகிறது அப்படின்னு சொன்னால் அந்த மின்சாரம் கம்பி வழியாக வருகிறது. அந்த கம்பியில் அதை உணர முடியாது. இப்போ ரேடியோ, டிவி இந்த அலைகள்லாம் மின்காந்த அலைகள்லாம் பரவி இருக்குன்னு சொன்னால் அந்த அலைகளை அதை ரிசீவ் பண்ணுறதுக்கு ஒரு ரிசீவர் வேணும். அதுதான் நம்ம ரேடியோ, டிவி அப்படின்னு சொல்கிறோம். செல்ஃபோன் கூட அது மாதிரி தான், ஒரு ரிசீவர் தான். இப்போ இந்த இடத்துல சொல்லக்கூடிய விஷயம் கடவுளோட நிலையும் அதுதான். இப்போ அந்த ரிசீவிங் அப்படிங்கிற விஷயந்தான் கோயில்கள். இப்போ அதுபோல் தான் வாஸ்துவில் ஒரு பாசிட்டிவான விஷயத்தை ரிசீவ் பண்ணுறதுக்கு உரிய ஒரு இடமாக, ஒரு வாழ்விடமாக நம்ம ஏற்படுத்துறது தான் ஒரு வீடு. அந்த வீட்டை சரியான முறையில் நம்ம கட்டமைப்பு செய்யும் பொழுது அது ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை ரிசீவ் பண்ணுற இடமாக, ஒரு பொருளாக, ஒரு ரேடியோவாக ஒரு வீடு செயல்படும். இப்போ இது உணர்ந்து தான் பார்க்கணும், அதை வாழ்ந்து தான் பார்க்கணும். அப்போது சர்க்கரை அப்படின்னு சொன்னால் சாப்பிட்டா தான் அந்த சுவை தெரியும். அதுபோல் வாஸ்து இருக்கக்கூடிய வீடுகளில் நீங்கள் குறிப்பிட்ட காலம் வாழ்ந்த பிறகு தான் வாஸ்து உண்மையா அல்லது பொய்யா அல்லது வாஸ்து உண்மையா அப்படிங்கிற விஷயம் எல்லாமே நமக்கு புலப்படும். இப்போ அதுவரையிலும் அதை உணராத மக்கள் ஒரு வகையில் ஜாதகத்தின் நிலை, ஒரு யோகத்தை கொடுக்குற ஒரு திசாபுத்தி நடக்கும் பொழுது எதுவுமே அவங்களுக்கு தேவையில்லை. ஒரு அவங்க தேவையான விஷயங்கள், அவங்க ஆசைப்படுற விஷயங்கள் அவருக்கு நடந்துகிட்டே இருக்கும். இப்போ இதை தான் நம்ம வாஸ்து ரீதியாக சொல்கிறோம். இப்போ இதை விட்டுது இது தர்க்கம் பண்ணுனா உடனே நிரூபிக்கக்கூடிய செயலாக அது இருக்காது. ஒரு காலம் கடந்து தான் நம்ம உணர முடியும். ஆக வாஸ்து என்பது உண்மை, மாற்றுக்கிறது கிடையாது. அது காலம் பதில் சொல்லணும், வெயிட் பண்ணணும் அது வரையிலும். அப்போ தான் அவங்க அந்த ரிசல்ட் என்ன பாசிட்டிவாக நெகட்டிவாங்கிறது விஷயத்து தெரியும். இப்போ நான் சொல்லக்கூடிய அமைப்பில் வடக்கும் கிழக்கும் அதிக இடங்கள், தெற்கு மேற்கும் குறைந்த இடங்கள், அது வெளிப்புற பகுதியாகட்டும் உள்புற பகுதியாகட்டும், அப்படி ஒரு கட்டிடத்தில் நீங்கள் இருக்கும் பொழுது நீங்கள் நிச்சயமாக உணரலாம். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து.
ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா. நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா, நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.